தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டவர் படைத்த இந்த நாள் மகிழ்ச்சியின் நாள், வெற்றியின் நாள், ஆசிர்வாதத்தின் நாள். ஆம், இறைவனின் ஆசிர்வாதம் இதோ 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதத்தின் 26ஆம் தேதிக்கு நம்மை நிலைநிறுத்தியுள்ளது. கடந்த 26 நாட்களாக இந்த வருடம் தொடங்கிய நாள் முதல் இந்த நாள் வரை இறைவனது அருட்கரம் நம்மோடு இருந்து நம்மை செயலாற்றி நம்மை வழி நடத்தி வந்திருக்கின்றது, பராமரிப்பை கொடுத்திருக்கின்றது. பரலோகத்தில் நிறைவாழ்வை பெற பல சூழல்களில் நமக்கு நம்பிக்கையையும் உயிரூட்டத்தையும் தந்து நம்மை வழிநடத்தி இருக்கின்றது. அவை அனைத்திற்கும் முத்தாய்ப்பாக இறைவன் இதோ இந்த பரிசுத்தமான நாளை, இந்த மாதத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமையை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த நாளிலும் கூட நமது இந்திய திருநாட்டின் குடியரசு தின விழாவை நாம் மகிழ்ந்து கொண்டாட, நம் நாடு குடியரசாக உழைத்த தியாகிகளை நினைவு கூற இறைவன் வழிவகுத்திருக்கின்றார் இந்த நாளை. எனவே ஆசிர்வாதமான இறைவனின் அருட்கரம் பொங்கி வழிய நிரம்ப கொடுத்த இந்த மகத்துவமான நாளுக்காக நன்றி கூறுவோம். இந்த நாளிலும் கூட நம் அனைவரையும் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தின் வழியாக இறைவன் ஒன்று கூட்டியிருக்கின்றார். அவர் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூற, அவரை போற்றி புகழ, இன்னும் அவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்த தருணங்களுக்காக அவரிடம் மன்னிப்பு வேண்ட, இன்னும் நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லா பிள்ளைகளையும் இதோ தியாக உள்ளத்தோடு ஆண்டவரின் பாதத்தில் அர்ப்பணிக்க அருமையான நேரத்தை, தருணத்தை இறைவன் கொடுத்து நம்மை இந்த நேரத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறார். அனைத்திற்கும் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இந்த இரவு ஜெபத்தில் நம்மை விட்டு கொடுக்காமல் ஆசீர்வதித்து காத்து வருகின்ற இறைவன் தொடர்ந்து நமக்கு பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கவும், இந்த நாள் முழுவதும் வழிநடத்திற்கு நன்றியாகவும் இறைவனின் திருப்பாதத்தில் அகிலத்தை அர்ப்பணித்து இரவு ஜெபத்தில் முழுமையாக ஈடுபடுவோம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 4, இறை திருவசனம் 18. ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருந்து எம் பாதைக்கு வெளிச்சமாயிருந்து எமக்கு புகலிடமான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எம்மை மறவாதவரே, எம்மை மன்னிப்பவரே, எம்மை அரவணைப்பவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் வாழ்த்துகின்றோம். எம்மை விட்டு கொடுக்காது, எவரிடத்திலும் எம்மை கைவிட்டு விலகாது வழிநடத்தி துணையாளரை கொடுத்து எம்மை தாங்கி வருபவரே இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், வாழ்த்துகின்றோம். எம்மோடு என்றும் வாழ்பவரே, எம்மோடு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பின் தெய்வமாயிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. அணைக்கும் அன்பராயிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. விசுவாச கேடயமாயிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. ஆவியாரின் பட்டயமாயிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. எம்மை நேசிக்கின்ற நேசராயிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. தேற்றும் தேற்றரவாளராயிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. கருணை உள்ளம் கொண்டு எங்கள் அனைவரையும் பரிவிரக்கத்தால் அன்பு செய்தீரே, நன்றி ஆண்டவரே. காக்கும் தெய்வமாயிருந்தீரே, நன்றி ஆண்டவரே. மன்னிக்கும் மணவாளராய் இருந்தீரே, நன்றி ஆண்டவரே. மனமாற்றும் மன்னவராய் இருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ காண்கின்ற தேசம் அனைத்தையும் நீர் ஆசீர்வதித்தீர். இதோ இந்த நாளிலே தகப்பனை எம் நாடு குடியரசான தினத்தை நாங்கள் நினைவு கூறுகின்ற வேளையில் எம் நாட்டிற்காக உழைத்த தியாக செம்மல்கள் ஒவ்வொருவரையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த தியாகிகளின் குடும்பங்களை நன்றியோடு ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களது பிள்ளைகளின் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களது தியாகத்தினால் இதோ எங்களது இந்திய தேசம் புது வாழ்வை பெற்றிருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். இன்னுமா எமது தேசத்திலே தகப்பன சுதந்திரம் குடியரசு பெற்றும் அடிமை நிலை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்தை நாங்கள் கண்ணோக்கி பார்க்கின்றோம். அப்பா, இப்படியாக அடிமையாக வாழ்கின்ற பிள்ளைகளை, மக்களை உமது தெய்வீக கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரை, எத்தனை சுதந்திரம் குடியரசு வாங்கினாலும் பல்வேறு விதமான ஏமாற்றங்களும் அமுக்கல்களும் அன்றாட மக்களை மிகவும் கஷ்டத்தில் வாடி வதைத்து கொண்டிருக்கின்றன. ஏழைகள் ஏழைகளாகவே, தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாகவே, உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரை. வேற்றுமையில் ஒற்றுமை காண்ட எங்களது இந்திய திருநாட்டை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அனைத்து தலைவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம் இறைவா. இதோ அந்த நேரத்திலே தகப்பன உரிமைக்காக போராடுபவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே எமக்காக ஜெபித்துக் கொண்டுகள் என்று எங்களிடம் முறையிட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். உமது தேவ ஆசீர்வாதம், அணை கடந்த ஆசீர்வாதம் இந்த அகிலத்தை நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் அன்பின் ஆண்டவரை, நேசிக்கின்றவரை, இந்த இரவு நேரத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இதோ எமக்காக கொடுத்த இந்த கடன் திருநாளை, ஞாயிறு திருநாளை, இந்த ஞாயிற்றுக்கிழமை உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். இந்த நாளை நாங்கள் முழுவதுமாக உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் செலவிட, இன்னுமாய் குடும்பமாக இணைந்து எங்களது உறவுகளை புதுப்பித்து கொள்ள, இந்த ஞாயிறு விடுமுறை நாளை உமக்குகந்த விதத்தில் செலவிட எமக்கென்று கொடுத்த அனைத்து வாய்ப்பு வசதிகளுக்காக, எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். முற்றிலுமாக இந்த இரவை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரை. உமது தெய்வீக கரம் தொடர்ந்து எங்களை வழிநடத்துவதாக, உமது ஆசீர்வாதம் தொடர்ந்து எங்களை தாங்குவதாக, உமது அருட்கரம் எங்களை முழுவதும் ஆட்கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபித்து எங்களை முழுவதும், இந்த அகிலத்தை முழுவதும், சிறப்பாக எம் இந்திய தேசத்தை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். தொடர்ந்து உம் பிள்ளைகளாகி எங்களை வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.